இளங்கலை மருத்துவ படிப்புக்கு நீட் தேர்வை கட்டாயமாக்குவதிலிருந்து விலக்கு கோரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த அரசினர் தீர்மானம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று ஒருமனதாக நிறைவேறியது.
இந்த சட்டமன்ற பேரவை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு சட்ட முன்வடிவிற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளித்திட வேண்டும். தொடர்ந்து பல முறைகேடுகளுக்கு வழிவகுத்து வரும் இந்த தேர்வு முறையை பல்வேறு மாநிலங்களுக்கு தற்போது எதிர்த்து வரும் நிலையிலும் தேசிய அளவில் தேசிய அளவில் நீட் தேர்வு முறை கைவிடப்படும் வகையில் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் தேவைப்படும் திருத்தங்களை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை ஒருமனதாக வலியுறுத்துகிறது.
இரண்டாயிரத்து பதினேழில் கட்டாயமாக்கப்பட்ட நீட் தேர்வு காரணமாக அதற்கான தனியார் பயிற்சி மையங்களுக்கு பணம் செலவிட இயலாமல் ஏழை மற்றும் கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ கல்வி எட்டாக்கனியாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். சட்டப்பேரவையிலிருந்து பாஜக உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். நீட் தொடர்பான முதலமைச்சரின் தனி தீர்மானம் நிறைவேறியதும் பாஜக சார்பில் வானதி சீனிவாசன் ஒரு பிரச்சினை தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருப்பதாக குறிப்பிட்டார். அது தமது பரிசீலனையில் இருப்பதாகவும் இன்று முக்கிய துறைகளின் மானிய கோரிக்கை இருப்பதாகவும் கூறி அதனை இன்றே விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சட்டப்பேரவைத் தலைவர் மு அப்பாவு நிராகரித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். அவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய வானதி சீனிவாசன், தமிழ்நாட்டில் நான்காயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் அளவிற்கு மணல் போன்ற கனிம வள கொள்ளை நடைபெற்று இருப்பதாக அமலாக்கப் பிரிவு கூறியிருப்பதாகவும் இதுபற்றி அவையில் பேச அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். தலைநகர் தில்லியின் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகள் அனைத்தும் மழைநீரால் சூழப்பட்டுள்ளன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் நேற்று காலை முதல் விட்டு விட்டு பெய்த மழை பின்னர் சூடு பிடித்தது. மாலையில் கனமழையாக மாறி விடிய விடிய கொட்டி தீர்த்தது. இரண்டாவது நாளாக இன்று கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. கார், பேருந்து உள்ளிட்ட பல வாகனங்கள் தண்ணீரில் மிதந்து செல்வதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். இதனையடுத்து சாலையில் சூழ்ந்துள்ள நீரை அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வசந்த் விஹார் பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த இடத்தில் மழைநீரில் சிக்கிக் கொண்ட தொழிலாளர்களை தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். ஜப்பான் ஆயத்த ஆடை சந்தைக்கு பின்னல் ஆடைகளை தயாரித்து அனுப்ப திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் ஜவுளி அமைச்சகம் சார்பில் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தில் ஜப்பான் பாணியிலான தரக்கட்டுப்பாடு மற்றும் ஆய்வகம் அமைப்பது தொடர்பான கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் கே எம் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் என் திருக்குமரன் வரவேற்றார். மும்பை டெக்ஸ்டைல்ஸ் கமிட்டி இயக்குநர் ஜே டி பர்மன் இக்கூட்டத்தின் நோக்கம் குறித்து விளக்கினார். இதையடுத்து இக்கூட்டத்தில் பங்கேற்ற ஜப்பான் பிரதிநிதிகள் உரையாற்றினர். அப்போது ஜப்பான் வாடிக்கையாளர்களும் வர்த்தகர்களும் இந்திய பின்னல் ஆடைகள் மீது கவனம் செலுத்த தொடங்கியிருப்பதாக கூறினார்.
இந்திய தரநிலை கணினி தாள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி கரூரில் நடைபெற்றது. அங்குள்ள தமிழ்நாடு காகித ஆலை மற்றும் செய்தித்தாள் நிறுவனத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலை அந்த நிறுவனத்தின் தலைமை பொது மேலாளர் எஸ் நாகராஜன் தொடங்கி வைத்தார். இதில் கணினி தாள் உற்பத்தியாளர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், காகித ஆலை ஊழியர்கள், ஆய்வகங்களின் பிரதிநிதிகள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் மக்களின் அன்றாட பயன்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கும் கணினி தாளின் தரத்தை எவ்வாறு உயர்த்துவது, பயன்படுத்துவது ஆகியவை குறித்து இந்திய தர நிர்ணய அமைவன மதுரை கிளையின் மூத்த இயக்குநர் தயானந்த் நிகழ்ச்சியின் நோக்கங்களை விளக்கினார். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து நான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு கன அடியாகவும் அணையின் நீர்மட்டம் அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று ஆறு அடியாகவும் உள்ளது. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக பவானி ஆற்றில் இருநூறு கன அடி தண்ணீரும் கீழ்பவானி வாய்க்காலில் ஐந்து கன அடி தண்ணீரும் என மொத்தம் இருநூற்று ஐந்து கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காரணமாக பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் பாசன பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.